வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். சேலத்தில் நள்ளிரவில் மது போதையின் வீச்சருவாளுடன் சுற்றிய கல்லூரி மாணவர்கள் ஒருவர் கைது. சூரமங்கலம், நவம்பர் இருபத்தி ஆறு. தெற்கு அழகாபுரம் சேலம் அம்பேத்கர் நகரில் நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் பத்துக்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் டூவீலரில் விசாரி விசாரிவாளர்களுடன் வீச்சருவாளுடன் வந்தனர். அவ் அப்போது அங்கு இரவு நேரத்தில் கிரிக்கெட் விளையாடுவதற்கான ந வாலிபர் நின்று கொண்டிருந்தார். இதனை அறிந்து டூவீலர் வந்தவர்கள் தங்களது கையில் வைத்திருக்கும் அரிவாளை எடுத்துக்கொண்டு ந நின்றிருந்தனர். வாலிபர் நோக்கி து துரத்தி கொண்டு துரத்தினர். அவ்வப்போது உயிரும் பயந்து அவர்கள் அங்குள்ள வீட்டிற்குள் உள்ளே நுழைந்து தாய்ப்பால் போட்டுக்கொண்டு இரு அருகில் உள்ள அழகாபுரம் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து அங்கு போலீசார் விரைந்து வந்தனர். அவ்வப்போது டூவீல் டூவீலரில் வந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். உடனடியாக சேலம் சிட்டி போலீசுக்கு தகவல் தெரியப்பட்டது. அவ்வப்போது சேலத்தில் ஜங்ஷன் ஏவிஆர் ரவுண்டானம் அருகில் உள்ள ஒரு மாணவன் போலீசார் வீச்சருவாளுடன் மடங்கி கிடை கிடைத்தன. மற்றவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். இதனை அடுத்த அழகாபுரம் போலீசார் மற்றும் பிறப்படி நபர்களின் விசாரித்த போது தன் சட்டக்கல்லூரியின் மாணவர்கள் என்று மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த த என்று தெரிய வந்தது. அதை மாணவர்களுடன் வந்த சேலத்தில் உள்ள சட்டக்கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் என்று அவர்களுக்கு மதுரை, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்களையும் சார்ந்தவர்கள் என்று தெரிய வந்தது. போலீஸ் விசாரணையில் கைது செய்யப்பட்ட மாணவர்கள் சட்டக்கல்லூரி ஒழுங்கின் நடவடிக்கைகள் கையில் ஈடுகொண்டு சஸ்பெண்ட் ஆகி கல்லூரியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் என்று தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட மாணவர்கள் கோர்ட்டில் ஆஜர்படுத்திய சிறை அடைக்கப்பட்டன. இதில் மீதி நபர்கள் போலீசார் தேடி வருகின்றனர். நன்றி.